கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் ஜெபிப்போம். இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய வாழ்க்கையிலே தேவனுக்கும் எங்களுக்கும் உள்ள உறவு எப்படிப்பட்ட உறவாய் இருக்கிறது என்றும், நாங்கள் அவருடைய பிள்ளைகள் என்ற நிச்சயம் உள்ளவர்களாய் இருக்கிறோமா என்று நிதானிக்க எங்களுக்கு உதவி செய்யும். நான் கிறிஸ்தவன், ஆனால் நான் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறேனா இல்லையா என்பதை குறித்து எனக்கு நிச்சயம் இல்லாதவனாய் நான் இருக்கிறேன் என்று கூறுவீர்கள் என்றால், கர்த்தருடைய பாதத்திலே தனித்து சென்று ஆண்டவரே என்னோடு பேசும் என்று கேட்டு ஜெபத்தோடு வசனங்களை படித்து ஆவியானவர் உங்கள் உள்ளத்திலே கூறும் காரியங்களுக்கு பூரணமாய் கீழ்ப்படிய எங்களுக்கு கிருபை தருவீராக. ஆண்டவரே, இன்றைக்கும் நீர் எங்களுக்கு நினைவுபடுத்தின உம்முடைய சத்தியங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஐயா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் உலக பிரகாரமாய் உயர்வான ஒரு நிலைமையிலே காணப்பட்டாலும் அது எல்லாமே நஷ்டமானது, குப்பையானது என்பதை உணர்ந்து கொண்டது போல இன்றும் தங்கள் வாழ்க்கையிலே அழிந்து போகிற காரியங்களை முக்கியப்படுத்தி வாழும் ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள கிருபை தர வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். அனித்தியமான காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நித்தியமான காரியங்களை இழந்து போய்விடாதபடி எங்கள் ஒவ்வொருவரையும் காத்துக்கொள்வீராக. தொடர்ந்து எங்களோடு பேசும், தொடர்ந்து எங்களை வழிநடத்தும் ராஜா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.